அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சித்தர்கள் சிந்தனை யூடியூப் சேனலில் வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. அது ஒரு சில முக்கியமான சில ஆராய்ச்சிகள் போயிட்டு இருந்ததுனால இது போட முடியல. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இலவசமாக மாந்திரிக பயிற்சி, இலவச மாந்திரிக பயிற்சி அப்படின்னா சில முக்கியமான விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அதாவது வந்து இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா சிலது முக்கியமாக சொல்லித்தரோம். அது தெரிஞ்சு நீங்கள் அழகாக செஞ்சு பயனடையலாம். இது வந்து மாந்திரிகர் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து இதை செஞ்சு நல்ல ஒரு முறையில் பயனடையலாம். ரொம்ப அற்புதமான முறையும் கூட இது. அதாவது அகத்தியர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அகத்தியர் 12,000 அப்படின்ற ஒரு நூலில் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா கணபதி உபாசனை. கணபதி உபாசனை அப்படின்னா அதாவது கணங்களுக்கெல்லாம் பதி கணபதி. அப்போ அந்த கணபதியை முதல்ல நம்ம உபாசனை பண்ணும்போது எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனின்றி அசையாது ஓரணு. அந்த அவனின்றி அசையாது ஓரணு அப்படின்னா கணபதியோட அந்த சக்தி. கணபதி அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வழிபாட்டில் வச்சுருக்கிறோம். அதாவது வந்து தலை வந்து பார்த்தீங்கன்னா யானையாகும், உடல் வந்து மனிதனாகும், வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா எலியாகும். இதெல்லாம் வந்து உயர்வான ஒரு கருத்து. இது அதாவது தத்துவம் ஓமையாக சொல்லப்பட்டது, உண்மைத்தன்மை அது அல்ல. அது நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்படி போகும்போது ஸோ அந்த அடிப்படையில் எந்திரங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டில் வந்து நம்ம கொண்டு வரோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய எண்ணங்களை ஒரு இடத்துல குவிச்சு வச்சோம் அப்படின்னா அது வந்து எந்திரம். அப்போ அந்த இயங்கும், அந்த எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கும். இப்போ நம்ம கரண்டி எடுக்கிறோம், அதை எடுத்து குழம்பு கிண்டணும் அப்படின்னா கட்டாயம் வந்து குழம்பு வந்து நம்ம கிண்டிட முடியும். ஒரு தோசை தவா இருக்குது, எடுத்து வச்சு தோசை ஊற்றினா தோசை ஊற்றிட முடியும். ஸோ ஒரு பைக் இருக்குது, எடுத்து ஓட்டினோமா கண்டிப்பாக ஓட்ட முடியும். இப்படி எண்ணற்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரங்களுக்கு வந்து ஒரு ஒரு செயல்திறன் உண்டு. ஸோ அப்போ நம்மளுடைய எண்ணங்களை வந்து சித்தி பெற வைக்க சித்தர்கள் கண்டுபிடிச்ச அற்புத முறைகள் தான் இந்த எந்திரம். இயங்கும் சக்தி உடையது, சூட்சம சக்தி. அதாவது ஸ்தூல சக்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்தூல சக்தி கிடையாது. ஸ்தூலம் அப்படின்னா நீங்கள் நேரடியாக கண்ணில் காட்டுங்கன்னலாம். அப்போ ஒரு மனிதனுடைய 100 வயதும் வாழக்கூடிய அந்த விஷயத்த ஒருத்தன் கண்ணில் காட்டினா அவன் வாழ்க்கை சொற்பமாக போயிடும், அற்பமாக போயிடும். அதாவது வாழ்கிறதே அர்த்தம் இல்லாதையும் போயிடும். ஸோ எதுவுமே அடுத்தடுத்த நொடி வந்து ஒவ்வொரு அதிசயத்தையும் ஒவ்வொரு வியப்பையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து பேரருளால் வச்சிருக்காரு. அப்படி பார்க்கும்போது நம்ம இந்த கணபதி உபாசனை அப்படின்றத செய்யும்போது நிறைய அற்புதங்களை வந்து நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அது இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் நடக்கும். ஸோ அது செய்கிறவங்களுக்கு இன்னும் பரிபூர்ணமாக நடக்கும்ன்றதான் இது என்னுடைய விளக்கம். ஸோ அப்படி பார்க்கும்போது கணபதி உபாசனை எந்திரங்களில் எப்படி நம்ம ஆவாகனம் பண்ணி அந்த எந்திரத்தில் இருந்து நம்ம வந்து வாழ்க்கையை கணபதி உபாசகராக மாறலாம் அப்படின்றது தான் இதனுடைய தத்துவம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான எந்திரம் இது. இந்த எந்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த கணபதி எந்திரம். அதாவது இதுதான் வந்து கணபதி எந்திரம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த எந்திரம் வந்து 6க்கு 6 கட்டாயம் வந்து 6க்கு 6, 3க்கு 3 அல்லது வந்து 12க்கு 12, அதாவது என்ன 3 6 திருப்பி 3 அல்லது 9க்கு 9. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கணக்கின் பேரில் இருக்கணும். அந்த கணக்கு வந்து அளவுகள் அடிப்படையில் இருக்குது. ஸோ 6 3 9 அப்படி இல்லைன்னா 3 6 9 12. நம்ம இந்த சைஸ் தான் இப்போதைக்கு எந்திரங்கள் வருது. இப்போ இதை வந்து நம்ம வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு இந்த எந்திரங்கள் வாங்கும்போது சாப நிவர்த்தி இருக்குது. இந்த எந்திரத்துக்கே சாப நிவர்த்தி இருக்குது. பல பேர்களுடைய அலைகள் பட்டு அது வர்றதுனால அதை வந்து பன்னீரோ கோமியமோ பாலோ சந்தனமோ குங்குமமோ இல்லை சுத்தமான மஞ்சளோ இது மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஐட்டத்தை வச்சு நீங்கள் வந்து சாப நிவர்த்தி பண்ணிக்கணும். சாப நிவர்த்தி மந்திரத்தை வந்து தெரிஞ்சு அந்த எந்திர சாப நிவர்த்தி முதல்ல வரையத்துக்கு முன்னாடி எந்திரத்தை சாப நிவர்த்தி பண்ணிக்கணும். சாப நிவர்த்தி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எந்திரம் அதுக்கப்புறம் நமக்கு வரைய தகுதியாக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓரையில் இப்போ நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இருந்தாலும் வளர்பிறையில் வரக்கூடிய நல்ல ஒரு ஓரை அப்படின்னு கேட்டால் கணபதி அப்படின்றது வந்து அதாவது குரு இந்த வியாழக்கிழமை வரக்கூடிய காலையில் 6 to 7, மதியம் வந்து 1 to 2, evening வந்து பார்த்தீங்கன்னா 6 to 7. So இதெல்லாம் ஈவினிங் கதை வேணால் காலையிலையும் மத்தியானம்ன்றது வந்து ஓரளவுக்கு சூட்டபுளாக இருக்கும். காலையில் ரொம்ப சிறப்பு. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரையில் உட்காந்து இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வரையணும், தீட்டணும் சொல்லுவாங்க. அதாவது அச்சு தீட்டணும். இப்போ தீட்டும் போது இந்த எந்திரம் வந்து ரொம்ப அற்புதமாக நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரும். அந்த எந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 4 கோடு, அதாவது வந்து திசை கோடுன்னு சொல்லுவாங்க இதை. இந்த 4 பக்கம் வந்து 4 கோடு, இந்த இயக்க சக்தியாக இருக்கக்கூடிய 4 திசை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆகாயத்தை வந்து மத்தியமாக சொல்கிறாங்க. ஸோ நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்புன்னு சொல்ல பஞ்சபூதத்தை 4 வந்து நமக்கு கட்டுப்பாட்டில் வச்சுட்டு 1 வந்து இறைவன் கட்டுப்பாட்டில் இருக்குது சூட்சமாக சொல்லி இந்த கோடுகள் வந்து திசை கோடுகள் சொல்லுவாங்க. இதை பிரிச்சுக்கிட்டு இதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வசி வசி, இந்த பக்கம் வசி வசின்னு 4 பக்கம் வசி வசின்னு எழுதிட்டு மிச்சம் இருக்கிற 4 பக்கம் கணபதியோட நாமங்கள், அதாவது ரூபங்கள், அதாவது நம்ம வந்து இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த பேர்களை வந்து ஆனைமுகன் அப்படின்னு மேலேயும், கணபதி அப்படின்னு அதுக்கு மேலேயும், அதுக்கு கீழே விநாயகம் அப்படின்னும், அதுக்கு கீழே மோதகன் அப்படின்னும் வந்து போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வட்டம் வரைந்து அந்த வட்டத்துக்குள்ளே ஓம்காரம் போட்டு அதுக்குள்ளே ஸ்ரீ போடணும். இந்த ஸ்ரீ அப்படின்றது ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடியது, கணபதியை குறிக்கக்கூடியது. ஸ்ரீ இம்மு கிடையாது, ஸ்ரீ. ஓம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோடைய சக்தி, அந்த சக்தியோட எனர்ஜி இம்மு. ஸோ ஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா வெட்டவெளியோட சக்தி, அதாவது கணபதியோட பீஜம் சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீ இதை வரைஞ்சிக்கிட்டு வட்டம் வரைஞ்சிக்கிட்டு அதுக்குள்ள சுகம், தனம், தானியம், லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எந்திரத்தை சரியான முறையில் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கிட்டு இதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஐங்காயம் பூசி அபிஷேகம் பண்ணி எந்திரத்தை சுத்தி பண்ணி இதை வந்து வசிய மை, கணபதிக்கான சைவ முறையில் இருக்கக்கூடிய ஒரு வசிய மை. அந்த மையை வரும் காணொலியில் நம்ம போடுவோம். அந்த மாதிரி அந்த மையை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து கணபதிக்கு வந்து அந்த மை இருக்குது. அந்த மையோட தன்மையை நான் சொல்கிறேன், அடுத்த பதிவில் சொல்கிறேன், வாட்ச் பண்ணிங்கன்னா. ஸோ இதை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மணக்கட்டை, அதாவது மாம்பலகை இருந்தால் மாம்பலகை, அல்ல தாமால தட்டு இருந்தால் தாமால தட்டு, அல்ல பட்டு துணி இருந்தால் பட்டு துணி, ஏதேனும் ஒரு மேடை அமைத்து அந்த மேடையில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்திரத்தை சாத்தணும். சாத்தும் போது இதை வந்து மல்லாக்கா சாத்தணும். அதாவது வந்து படுத்து ஆகாயத்தை பார்க்குற மாதிரி சாத்தணும். சாத்திட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவதானியம் பரப்பிட்டு மலர்களை வச்சுட்டு விளக்கு வந்து நெய் தீபம் ரொம்ப சால சிறந்தது. நெய் தீபத்தை போட்டுட்டு படையல் பத்தி சூடம் சாம்பிராணி பொறி கடலை அவல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சக்திக்கு ஏற்ற மாதிரி நைவேத்தியங்களை வந்து உருவாக்கிட்டு மனம் கமழும் மலர்களையும் அதுக்கான அந்த சூழ்நிலையை உருவாக்கிட்டு குளிச்சு முடித்து இது கிழக்கு முகமாக நீங்கள் அமர்ந்து இதை மேற்கு முகமாக வச்சு இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உருவாக்கணும். உருவாக்கி இதை வந்து பார்த்தீங்கன்னா மந்திரம் படிக்கணும். மந்திரத்தை வந்து உருவாக்கணும். அந்த மந்திரம் வந்து என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இதான் அந்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் நமோ குரு கிளியும் ஸ்ரீ குரு கணபதியே நமோ நமக. இப்போ இந்த மந்திரம் வந்து சூட்சமம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா சூட்சமம்னா எப்பவுமே சுவாகா சொல்லக்கூடாது. சுவாகா சொன்னீங்கன்னா அது வந்து அழிச்சிரும். நமக சொன்னீங்கன்னா உருவாக்கும். அதான் நமோ நமக. அதனால தான் ஓம் நமோ குரு கிளியும் ஸ்ரீ குரு கணபதியே நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை 108 மந்திரம் வந்து நீங்கள் டெய்லி வந்து உரு பண்ணணும். 48 நாளைக்கு இந்த எந்திரத்துக்கு உரு பண்ணீங்கன்னா இந்த எந்திரம் சித்தி பெறும். சித்தி பெற்றதுக்கு அப்புறம் இந்த எந்திரத்தை பிரேம் அடித்து நீங்கள் வீட்டில் வச்சு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது ரொம்ப அற்புதமான கணபதி வசியம் ஏற்படும். இந்த மந்திரம் படிக்கும் போதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணபதியோட ரூபங்கள், யானையோட ரூபங்கள், சில தெய்வீக காட்சிகள்லாம் வந்து தேர்ட் ஐயில் வந்து ஓப்பன் ஆகும். சூப்பராக வந்து வேலை செய்யும். இந்த எந்திரத்தை பதிச்சு வச்சுக்கோங்க. யாராவது வந்தாலும் இதை அதுக்கு அடுத்த கட்டத்தில் உபாசனைக்கு அப்புறம் இதை வச்சு நம்ம தோள்களுக்கோ கணவன் மனைவிக்கோ வியாபாரத்துக்கோ வந்து இதை உருவாக்கி தர முடியும். இது கணபதி உபாசனையோட முக்கியமான ஒரு எந்திரன்றதை இந்த பதிவு நோக்கமாக தெரியப்படுத்துகிறோம். மேற்கொண்டு பதிவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்களை வந்து இதன் வாயிலாக நம்ம சொல்ல இருக்கிறோம். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.